அன்பான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன அனுபவங்களை பற்றி பேச போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி நான் வந்து என்னுடைய பிஸ்னஸ் வந்து குக்கிங்கு, மசாலா பொடிசு, ஊறுகாய், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான வேலை செய்கிறது. உங்களுக்கே தெரியும், அடுப்புக்கிட்ட நின்னாக்கா எந்த அளவுக்கு வேலைகள்லாம் இருக்கும்னு. அதே சமயம் ஆர்டர்கள் வந்தாலும் 2 பேர் முதல் கொண்டு எனக்கு ஆர்டர் வந்தாலும் நான் அதை சமைச்சு இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து போகும், சரிங்களா? இப்போ இது வந்து என்னுடைய இது மார்னிங் அண்ட் ஈவினிங் எனக்கு வந்து ப்ரிப்பேர் இருந்ததுனாக்கா மேற்படி என்ன சொல்கிறது, என்ன சமைச்சு கொடுக்கணும், என்ன வெரைட்டி கேட்குறாங்களோ அதை நான் பார்த்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி சமைச்சு கொடுத்துருவேன், சரிங்களா? இது வந்து என்னுடைய தொழில். அதை தாண்டி நான் ஒரு அத்லெட், அது மட்டும் இல்லாமல் ஒரு மேரத்தான் ரன்னரும் கூட. நிறைய இடங்களுக்கெல்லாம் ஓடுறதுக்கெல்லாம் போயிருக்கோம், வந்திருக்கோம். இப்போ இந்த ஆரோக்கியத்தை வந்து ஓடுனா மட்டும் பத்தாது, அதை மேம்படுத்துறதுக்கான முறைகளையும் நம்ம கையாளணும். வீட்லேயும் ஒர்க் அவுட் பண்ணுவோம், அது இல்லாமல் ஜிம்முக்கும் தனியாக போகிற வேலை இருக்குது. அதனால் நான் அப்படி போவேன். அப்போது ஒரு நாளைக்கு நான் அடுப்புக்கிட்ட நின்று நின்று மற்ற இடங்கள்லையும் சமைக்கிறதுக்கு போக பிடிக்க எல்லாம் பண்ணும்போது ரொம்ப வேர்த்து பூத்து எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி அழுக்காக டல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா அடுப்புக்கிட்டேயே நம்ம நின்று சமைக்கிறோம், சரிங்களா? இப்போ மற்ற இடத்துல எல்லாம் முன்னாடி ஒரு கவசம் மாதிரி ட்ரெஸ் ஒன்று போட்டுட்டு அதுக்குள்ளே சமைக்கிற ஆளெல்லாம் நான் கிடையாது. நார்மலாக நம்ம சேரீ கட்டிட்டு போய் நின்னா சமைச்சு முடித்து டெலிவரி ஆகிற வரைக்கும், அல்லது சமைச்சு முடித்து அவங்க டேபிளுக்கு போகிற வரைக்கும் பக்கத்தில் இருந்து அந்த அளவுக்கு செய்து கொடுத்துட்டு வந்துடுவோம், சரிங்களா? ஏன்னா என்னுடைய வேலையே அதுதான். அப்படிங்கும்போது நான் அதில் ரொம்ப இதாக இருப்பேன். ஆனால் என்கிட்ட என்ன வச்சுருப்பேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேக் ஒன்று வச்சுருப்பேன். என்னென்னா ஜிம்முக்கு போகிறக்கு அதுக்குள்ளே ட்ராக் ஷூட்டு, ஷூவு, அப்புறமாயிட்டு என்னுடைய சில தேவைகளுக்கான பொருட்கள் இதெல்லாம் வச்சுருப்பேன். எப்படி எனக்கு 2 பேக் நார்மலாகவே இருக்கும். பத்தாததுக்கு டிஃபனோ லஞ்சோ எனக்கு ஆல்மோஸ்ட் அதில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்றது பழக்கம் என்னோடது. அப்போ இதில் வந்து அப்படியே ஒரு நகர்வு இருந்துகிட்டு இருந்துச்சு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் என்னுடைய கம்மல் வந்து உடஞ்சிருச்சு. சரி, கம்மல் உடஞ்சிருச்சு, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் ஒரு இடத்துல கழட்டி கொடுத்துட்டு, இந்த மாதிரி கம்மலை ஒட்ட வச்சு வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வர வழியில் என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்துச்சு. சரி, ரொம்ப என்ன சொல்கிறது, முகமெல்லாம் ஒரு மாதிரி கம்மல் இல்லாமல் இருக்குது, அதனால் ஏதோ ஒரு கம்மல் ஒன்று வாங்கி, ஒரு வெள்ளிலையாவது ஒரு கம்மல் ஒன்று வாங்கி காதில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். எப்படின்னா, சேரீ கட்டியிருக்கேன், வேலையெல்லாம் செஞ்சு வேர்த்து பூத்து ரொம்ப டல்லாக இருக்கேன். பத்தாததுக்கு ஒரு கையில் ஷூ பேகு, இன்னொரு கையில் ஜிம்மு சார்ந்த பேகு, ட்ராக் சூட்டு எல்லாமே இருக்குது. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணவும் இல்லை. அப்போது இனி நான் வந்து ஜிம்முக்கு போய் தான் நான் மறுபடியும் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அப்புறம் மறுபடியும் ஒர்க் அவுட்டில் நிற்கணும். இப்போ அந்த தன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவ்வளோ அசுவாசமாக நான் போகிறேன். போகும்போது இந்த கம்மல் வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு நகைக்கடை கிட்ட போனேன். என்னுடைய பேகு, என் தோளில் இருந்த பேகு, இதை பார்த்துட்டு அவன் என்னை கடைக்குள்ளேயே விடலீங்க. ஏன்னு கேட்டால் நான் அவ்வளோ டல்லாக தெரிஞ்சோடனே கம்மலும் வேறு இல்லைன்னொன்னே அவ்வளோ தூரம் இல்லைப்பா ஒரு சின்ன வெள்ளி கம்மலாவது நான் வாங்கிக்கிறேன். இதே சாய்பாபா காலனியில் இருக்கிற ஒரு நகைக்கடைக்கு தான் நான் போயிருந்தேன். அப்போது கடைசி வரைக்கும் கடையில் விடலை. எனக்கு ரொம்ப கவலையாயிருச்சு, என்னடா இது, இனி இப்படியே நம்ம வேறு வீட்டுக்கு வேறு ரொம்ப தூரம் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி கடையில் விடலைன்னா என்ன நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் போனேன். ஆனால் தனக்கே, ஏன்னா நம்ம ஒரு பர்ச்சேசிங் வந்து நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது தான் நம்ம ஒன்று பண்ணுவோம். அது மாதிரி என்ன பண்ணேன், மெடிக்கல் ஷாப் போனேன். அழகு ஃபார்மசி. அழகு ஃபார்மசியில் உள்ளே நுழைஞ்சோடனே அந்த கேஷியர் வந்து என்னை பார்த்து என்னமோ கை காமிச்சார். கை காமிச்சோன்னே ஏன் இவங்க நம்மளை பார்த்து ஏதோ கை காமிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் நினைக்கல. அப்போ நான் ஒரு டேப்லெட்டோட இது மட்டும் சீட் மட்டும் எடுத்து இந்த மாதிரி டேப்லெட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்குள்ளேயே ரெண்டு பேரும் என் பின்னாடி வந்து நின்ட்டாங்க. என்னென்னா நான் நகரணுங்கிறதுக்காக வந்து நின்ட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏம்மா வந்திருக்கிறீங்க, என்னம்மா வேணும்னு கேட்குறதுக்கு அது என்ன இப்போ நகைக்கடையா, இப்போ இவங்க வெளியில் போங்கன்னு சொன்ன மாதிரி நகைக்கடையா இந்த மாதிரி வந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு மெடிக்கல் ஷாப்பில் தானே வர்றோம். மெடிக்கல் ஷாப்பில் ரத்தம் கொட்டுறவங்க கூட ஒரு பேண்டேஜ் வாங்குறதுக்காக வருவான். அப்போ என்னை வந்து பின்னாடியே நின்றுட்டே இருந்தாங்க. எனக்கு அது ஒரு மாதிரி ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. இருந்தாலும் என்கிட்ட இருக்கிற சீட் எடுத்து காமிச்சோன்னே, இது என்ன மருந்து, இது எந்த மாதிரி மருந்து அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மெடிக்கல் ஷாப்காரனே என்னை வெளியில் அனுப்பணுங்கிறதுக்காக வேறு விதமாக பேசினாங்க. என்னென்னா நான் போயிருந்த லுக் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ எனக்கு வெளியில் வந்துட்டு எனக்கு சமாதானமே இல்லை. ஏன்னா ரெண்டு பை வேறு வச்சுருக்கேன், தோல்லையும் பேக் இருக்குது, வேலையெல்லாம் செஞ்ச டயர்டு வேறு, ட்ரெஸ் எல்லாம் வேறு வேர்த்து கூத்து இருக்குது. இவங்க அதை பார்த்துட்டு ஏதோ நினச்சிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு என்னால் உணர முடியுது. ஆனால் என் மனசு அதனால் ஏற்றுக்க முடியல. என்னடா இது, இதுக்குள்ளே தான் இருக்கேன், இதுக்குள்ளே தான் என்னுடைய ஒர்க்கு போயிட்டுருக்கு, என்னை ரெகுலராக இவங்கெல்லாம் பார்க்குறவங்க தான், ஏன் இன்றைக்கி இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அது ரொம்ப நாள் அது என் மனசுக்குள்ளே ஒரு பெரிய தாக்கமாக இருந்துச்சு. அப்போ எங்கள் பொண்ணு சொன்னால், அம்மா அந்த நகைக்கடையிலேருந்து தானேம்மா உன்னை வெளியில் போன்னு சொன்னாங்க, நம்ம அங்கே போய் ஒரு நாளைக்கு ஒரு கம்மலாவது எடுத்துகிட்டு வந்துடலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு செயினாவது பார்த்துட்டு வரலான்னு எங்கள் பொண்ணு சாதாரணமாக சொல்லுச்சு. அப்போ நான் சொன்னேன், ஒருத்தர் என்ன மாதிரி சூழலில் வர்றாங்கங்கிறத விட அந்த கடையில் நம்மளையே அனுமதிக்கலை, அதுக்கு பதிலாக நம்ம வேறு கடையில் ஒரு 10 ரூபா செலவு பண்ணி ஒரு பொருளை வாங்கிக்கலாமே தவிர ஒரு அவமரியாதையாக நடத்தின கடை முன்னாடி நம்ம போய் நிற்கணுங்கிறது கிடையாது, அவங்களுக்கு ஒரு நம்ம லாபம் கொடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லி இது என்னோடய கருத்தாக சொல்லி எங்கள் வீட்டில் பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சில நான் அடுத்தடுத்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வருவோம்ல, அப்போ அந்த இடத்துல என் மேலே குற்றம் இருக்கிறதை நான் கொஞ்சம் உணர்ந்தேன். என்னன்னு கேட்டால், நான் போயிருக்கிறது நகைக்கடை. நார்மலாக ஒரு நகை எடுக்க போகும்போது எந்த அளவுக்கு நீட்டாக போகணும்னு தெரியும், சரிங்களா? அந்த நீட்னஸ் நான் போகாதது என்னுடைய மிஸ்டேக். அதே சமயம் ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கே நான் போகிறேன், அங்கே அதை அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது குற்றம். ஏன்னா மெடிக்கல் ஷாப்புக்குள்ளே போகிறவங்க பணம் வச்சுருக்காங்க, மருந்து சீட்டு வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் உங்களுக்கு துணிமணி, கையில் இருக்கிற பேகு இதெல்லாம் பார்த்துட்டு வெளியில் அனுப்புகிற அளவுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு பெரிய ஒரு இது வரப்போகுது? அப்போ எனக்கு அந்த ரொம்ப வருத்தமாக இருந்தோடனே இன்றைக்கி நான் அதே மெடிக்கல் ஷாப் போனப்போ, இல்லைங்க அன்றைக்கி ஒரு நாள் வந்தப்போ இந்த மாதிரி மெடிக்கல் ஷாப்புக்குள்ளே விடுறதுக்கு ரொம்ப யோசித்தாங்க, மாத்திரையும் கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசித்தாங்கன்னு சொல்கிறேன். காதுலேயே வாங்கிக்கல அவங்க. பொதுவாக இது காதுலேயே வாங்கிக்கல, நான் சொல்கிறது என்னமோ யாருக்கோ என்னமோ சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் நினச்சிட்டேன், இங்கே எல்லாமே ஆடையை வச்சு தான் முடிவு பண்ணுறாங்க. எல்லாமே ஒரு காரில் வரணும், அல்லது டூ வீலரில் வரணும், அல்லது போட்டிருக்கிறதுல பெரிய பேகு, என்ன சொல்கிறது, நீட்டாக அதுக்கான ஹேண்ட் பேக்கோடு வரணும். அது எப்படிங்க எல்லாமும் டீசெண்டாகவே இப்படியே வரணும் அப்படியே வரணுங்கிற மாதிரி வர முடியாது, சரியா? இப்போ நகைக்கடைக்குள்ளே அலோவ் பண்ணலைன்னா அது என்னால் ஏற்றுக்க முடியுது. நிச்சயமாக ஒரு சூழலில் நகைக்கடைக்குள்ளே நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்வெட்டிங்காக ரொம்ப அழுக்காக இருந்தோம். அதனால் அவன் அதை யோசித்ததில் எனக்கு அது ஒரு பெரிய குற்றமாக படலை. நான் நீட்டாக போயிருந்துருக்கணும் முதல்ல. அதே சமயம் மெடிக்கல் ஷாப்பில் விடலை அப்படிங்கும்போது அது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மன குறையும் மன அழுத்தமாகவே இருந்தது. இப்போ நான் அதை கம்ப்ளைண்ட் பண்ணும்போதும் கூடி அவங்க வந்து அதை காதுலேயே வாங்கிக்கல. அப்போ தான் நான் யோசித்தேன், இவங்கெல்லாம் எல்லாருமே பிஸ்னஸ் தான் பார்க்குறாங்க, மனுஷனை காப்பாற்றணும்னோ அல்லது ஏதோ ஒரு இதுக்காக வந்திருக்கிறாங்க. இப்போ தப்பாவோ இல்லைதான் அங்கே மெடிக்கல் ஷாப்புக்குள்ளே வந்து என்னத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. என்னுடைய கருத்து அதுதான். மெடிக்கல் ஷாப்புக்குள்ளே அவ்வளோ பெரிய ஷாப்புக்குள்ளே உள்ளே வர்றோம், மருந்து வாங்குகிறோம், மருந்து இல்லைன்னு சொன்னால் வெளியில் வரப்போகிறோம். இப்போ அங்கே ஏதாவது பேச போகிறோமா? அப்போ அது எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. சரி, ஒரு இடத்துல அனுமதிக்கலைன்னா அதுக்கான காரணம் இருக்குது, இன்னொரு இடத்துல அனுமதிக்கலைன்னா அது வந்து நல்லதில்லை. என்னென்னா ஆடையை வச்சு தயவு செஞ்சு ஒருத்தரை முடிவு எடுக்காதீங்க. ஆடைகளை வச்சு தான் எல்லாத்தையும் பண்ணணும்னு நினைக்காங்க. எனக்கும் பிடிக்கும் நேர்த்தியாக ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது நம்ம இந்த மாதிரி போவோமா, அஞ்சாறு பேக்கில் எடுத்துக்கிட்டு ஸ்வெட்டிங்கோடு நம்ம ஒரு கல்யாணத்தை போய் அட்டன் பண்ணுவோமா? அப்படியெல்லாம் அட்டன் பண்ண மாட்டோம். அதுக்குண்டான நேர்த்தியாக நம்ம ரெடியாகி போவோம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் தாண்டி சில ஆடைகளை வச்சோ, அவங்க ஒரு எமர்ஜென்சிக்கு கூட வந்திருக்கலாம், சில ஆடைகளை வச்சோ அல்லது அவங்க கைகளில் இருக்கக்கூடிய பொருள்களுடைய தன்மையை தெரியாமையோ நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணாதீங்க. உங்களால் முடிஞ்சு அவங்களுக்கு உங்கள் கடையில் ஒரு வாய்ப்போ ஒரு பொருளோ சேல்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் பண்ணுங்கள், ஒரு கஸ்டமராக நினச்சி. இல்லைன்னா இல்லைங்கம்மா நாங்கள் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு எவ்வளோ பெரிய வலி கொடுத்துருக்குன்னு தெரில. சில பொருள்களெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி போடும்போதே பார்த்தா அப்படி தூக்கி வீசின மாதிரி போடுவாங்க. உங்கள் வீட்டில் என்ன பொறுக்கறக்கு வந்தோமா, இல்லை உங்கள் வீட்டில் கையேந்திரக்காக வந்தோமா, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நீங்கள் ஆடைகளை வச்சு நீங்கள் எதை வச்சு டிசைட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரில. இந்த மாதிரி குணம் இருக்கிற ஒரு சில கடைக்காரங்க, அதே மாதிரி கடையில் வேலை செய்கிறவங்க தொந்தரவு ரொம்ப ஜாஸ்தி.
எப்படி சொல்கிறது, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டான்னு கடையில் வேலை செய்கிறவங்க வந்து என்னென்னா அவங்களுடைய தன்மைகளை வச்சுட்டு பொருள்களை தூக்கி போடுறது, போம்மா அந்த பக்கம் எடுத்து வை, இந்த பக்கம் எடுத்து வை அப்படின்னு சொல்லி அந்த உதாசீனமாக பேசுகிற மாதிரி நடந்துக்கிறது. உன் கையில் பணம் கொடுத்து தான் ஒரு பொருளை வாங்குறாங்க, உங்கள்கிட்ட சும்மா கையேந்தி அந்த பொருளை வாங்கலை. எல்லாத்துக்குமே ஒரு கௌரவம்னு ஒன்று இருக்குது, அவங்கவுங்களுக்கான மரியாதையை காப்பாற்றிக்கணுங்கிற எண்ணமும் இருக்குது. இது வந்து ஒரு கோபமாக தான் என்னுடைய இடத்துல இருந்து நான் சொல்கிறேன். நீங்கள் மற்ற மாதிரி பர்ச்சேசிங் போகிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீட்டாக போகணும், நீட்டாக வரணும்னு சொல்கிறீங்களா, ஓகே. அந்த சில நேரங்களில் காலையில் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி மாதிரி என்ன புது ட்ரெஸ்ஸு கோட்டு ஷூட்டெல்லாம் போட்டால் போய் அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறக்கான பொருள்களெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. மண்ணும் புழுதி சேறு எல்லாம் கலந்து தான் அந்த காய்கறியை கொண்டு வர்றாங்க, எல்லாம் கலந்து தான் அந்த அழுக்கோடு தான் வந்து மறுபடியும் கடைகளில் போட்டு அதை விற்று ஓரளவு அதை அதுக்கான விலைகளெல்லாம் ஸ்கெடியூல் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா அடுத்து அவங்க அடுத்த நகர்வு என்னவோ அதை பார்க்குறாங்க. அப்போ இந்த இடத்துல என்னுடைய கருத்து என்னென்னா, எங்கே நீட்டாக போகணுமோ அங்கே நீட்டாக போய்க்கணுங்கிறது ஒன்று நான் புரிஞ்சுக்கிட்டேன். சப்போஸ் நம்ம போனது தவறு தான் அப்படின்னு ஒன்று. இன்னொரு பக்கம் எல்லா இடத்துலையுமே ரொம்ப நேர்த்தியாக போகணுங்கிற அவசியம் கிடையாது. மெடிக்கல் ஷாப்புங்கிறது வந்து ஒரு தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய இடம், ஒரு உதவிகரமாக ஒரு மருந்துக்காக நம்ம ஓடுற இடம். அந்த இடத்துல இந்த மாதிரி அவாய்ட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஆனால் அந்த சம்பவமெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. பட் அன்னைக்கு இருந்தவங்க இப்போ நான் பார்க்கும்போது வேலையில் இல்லை, சரிங்களா? அப்போது இது ஏன் நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம எங்கே போகிறோங்கிறத கொஞ்சம் டிசைட் பண்ணிக்கோங்க. நம்ம எதை குறைவாக நம்மளுக்கு அது அங்கே பொருந்தாத மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கந்தாலானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்லுவாங்க. நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து இன்னும் கொஞ்சம் கூட எங்கே போனாலும் இன்னும் ரொம்ப நீட்டாக போகணும் போல் இருக்குது. நம்ம ஒரு பிஸியாக ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம டைம் எடுக்காமல் ஒரு இடங்களுக்கு ஓடக்கூடாது. இனி வந்து நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து நம்மளே கொஞ்சம் நேர்த்தியாக பண்ணிட்டு போகிறதுல தப்பில்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். சில பேர் உதாசீனமாக நடத்துகிறாங்க பிடிக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு உங்களுடைய வியாபாரங்களை கொடுக்காதீங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு 10 ரூபா என்ன சொல்கிறது, அவங்களுக்கு லாபகரமாக கொடுக்கணும்னு நினச்சி கொடுக்காதீங்க. இல்லை என்னை ஒதுக்கிட்டாங்க அதனாலேயே நான் அவங்க கடையில் போய் நான் ஒரு 10,000க்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறேன், 20,000க்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு போய் அந்த முட்டாள்தனம் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நல்ல கடைகளை வச்சு தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கடைகளில் போய் நல்ல விதமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதே சமயம் சில இடங்களுக்கு கொஞ்சம் நேர்த்தியாக தான் போய் ஆகணும், அதையும் புரிஞ்சுக்குங்க. ஃபார்மசியில் நடந்தது எனக்கு அது மிகப்பெரிய கவலையாக இருந்தது. இன்றைக்கி நான் சமீப காலமாக அது பேசும்போது அதை அவங்க எடுத்துக்கலைங்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் இன்னும் எனக்கு அதுக்குள்ளே அது மனசுக்குள்ளே அது ஒரு அழுத்தமாக தான் இருக்குது. பட் இன்னும் மேற்கொண்டு மற்ற கஸ்டமர்கள்கிட்ட மேற்கொண்டு இப்படி நடக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி இந்த பதிவு எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய இடங்களுக்கு நாம் எப்படி போகணுங்கிறத கொஞ்சம் சிலதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக போங்க, நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஹாப்பியாக ஜாலியாக இருங்க. நன்றி.